வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக், தமிழக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் இனியும் அமைச்சராக தொடரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. குழந்தைகள் மீது நலன் கொண்ட திறமையான வேற யாரையாவது பள்ளி கல்வித்துறை அமைச்சராக்குங்க, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் அமைச்சராக நீடிக்கக்கூடாது அப்படின்னு ஒரு ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காரு. இது ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இதற்கான காரணமாக அண்ணாமலை என்ன தெரியுமா சொல்றாரு? பள்ளிகளுக்கு போகக்கூடிய பெண்கள், மாணவிகள் மீது பாலியல் தொல்லை அந்த கேசஸ் வந்து அதிகமாக ரிஜிஸ்டர் ஆகிருக்கு. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஸ்கூலுக்கு போகக்கூடிய பெண் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் வந்து அதிகரிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை குறிப்பிட்டிருக்காரு. முந்தானேத்து வந்த ஒரு செய்தியையும் சுட்டி காட்டியிருக்காரு. புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஒரு அரசு பள்ளியில ஏழு மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஏஹெச்எம் வந்து பாலியல் தொல்லை கொடுத்ததாக அந்த மாணவிகள் புகார் கொடுத்திருக்காங்க. அது எப்படி? தேசிய குழந்தைகள் பாதுகாப்புக்கான அவசர உதவி என்று இருக்கு பார்த்தீங்களா, ஆயிரத்தி தொண்ணூத்தி எட்டு பத்து தொண்ணூத்தி எட்டு அப்படிங்கிற நம்பர், அதை கான்டாக்ட் பண்ணி ஒரு மாணவி ஏஹெச்எம் மீது புகார் கொடுத்ததின் அடிப்படையில் அந்த ஏஹெச்எம் வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு. அண்ணாமலை இதை சொல்லி முடிக்கும் போது இன்னொரு ஒரு குற்றம், ஸ்கூலுக்கு போகக்கூடிய அந்த பெண் குழந்தைகளுக்கு எதிரான குற்றம் வந்து இன்னொரு ஒரு செய்தி கூட வெளிவந்திருக்கு. திருச்சிக்கு அருகே இரண்டாம் வகுப்பு மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த ஆசிரியர் ஜெயராஜ் சூசைநாதன் அப்படிங்கிறவர் கைது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தியை பார்க்க முடியுது. அப்போ தொடர்ந்து இது மாதிரியான செய்திகள் வந்து வந்துக்கு இருக்கு. தமிழக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் இதெல்லாம் ஸ்டாப் பண்றதுக்கு என்ன ஆக்ஷன் வந்து எடுத்தாரு? அதனால தான் சொல்றோம், அவர் இனியும் தமிழக பள்ளி கல்வித்துறை அமைச்சராக தொடரக்கூடாது, என்ன ஆக்ஷன் எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கேள்வி எழுப்பியிருக்காரு. இது ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னா, விகடன் வெப்சைட்டை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் முடக்கினாங்க பார்த்தீங்களா? அது குறித்து விகடன் என்ன சொன்னாங்கன்னா, மத்திய அரசாங்கத்துக்கிட்ட இருந்து அதிகாரப்பூர்வமாக எந்த ஒரு அறிவிப்பும் வரல அப்படின்னு விகடன் சமாளிச்சுட்டு இருந்தாங்க. இப்போ மத்திய அரசாங்கம் அபிஷியலாக சொல்லிட்டாங்க. என்ன சொல்லியிருக்காங்க? விகடனுடைய இணையதளம் முடக்கப்பட்டுச்சு. இதுக்கான காரணம் என்னன்னா, பிரதமர் மோடியை இழிவுபடுத்துற மாதிரி கேலி சித்திரம் கார்ட்டூன் வந்து வெளியிட்டதுனால விகடன் வெப்சைட்டை வந்து நாங்கள் முடக்கணும். தொலை தொடர்பு துறைக்கு நாங்கள் வந்து ரெக்கமெண்ட் பண்ணோம். யார் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கா? அண்ணாமலை மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்பு அமைச்சகத்தை அமைச்சகத்துக்கு டிமாண்ட் பண்ணியிருக்காரு. மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்பு அமைச்சகம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தொலை தொடர்பு துறைக்கு அவங்க ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த பரிந்துரையை ஏற்று விகடன் இணையதளம் முடக்கப்பட்டுச்சு. சட்டப்படி விகடன் மீது ஆக்ஷன் எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு இப்போ மத்திய அரசாங்கம் அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காங்க. இது டாபிக் ரெண்டு. டாபிக் மூணு என்ன பார்க்க போறோம்? தமிழக வெற்றி கழகத்தோட தமிழ்நாடு முஸ்லீம் லீக்கு கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு நேற்றுலேருந்து செய்தி வெளிவந்துச்சு. இப்போ இதற்கு தமிழக முஸ்லீம் லீக், தமிழ்நாடு முஸ்லீம் லீக்கு மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. விஜய் புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அதுக்காக அவரை வந்து நேரடியாக சந்தித்து வாழ்த்துறதுக்காக தான் நாங்கள் வந்து இந்த சந்திப்பை வந்து அரேஞ்ச் பண்ணோம். விஜய் அப்போ கூட கேட்டார், எங்கள் கூட கூட்டணி வச்சுக்கோங்க, எங்கள் கூட்டணிக்கு வாங்க அப்படின்னு விஜய் சொன்னார். நாங்கள் தேர்தல் நேரத்தில் அதெல்லாம் நாங்கள் முடிவெடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். அதனால தவெகவோடு தமிழ்நாடு முஸ்லீம் லீக்கு கூட்டணி அப்படிங்கிறது தவறான தகவல் அப்படின்னு இப்போ தமிழ்நாடு முஸ்லீம் லீக்கு ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஓகே, இந்த டாபிக்ஸ் எல்லாம் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருந்து அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.